மயில் சும்மா இருந்த அழகிலமா ஒரு தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
தலைவன் கழுத்துக்கு மேல தலை இருக்கிற எல்லாரும் தலைவன் ஆயிட முடியாது.
கட்டுக்குலையாத வனப்புடையான், கவிதை சொல்லும் அழகுடையான், தொட்டால் குளிரும் நிழலுடையான், துள்ளும் இளமை துடிப்புடையான்.
ஓர் ஆயிரம் நிலவே வா, ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம் சுவை தேட ஆயிரம் நிலவே வா, புது பாடல் பாட பாட. உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது.
உங்களுக்கு உயிர் கொடுத்த உயிர், இந்த வைரத்தை வாரி கொடுத்த எங்க தலைவர்.
ஆசான் என்றால் கல்வி, அப்பா என்றால் அறிவு, அம்மா என்றால் அன்பு, அவரே உலகில் தெய்வம்.
அது அழிவதில்லை காலடிகள் பட்டு நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு. ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
என்ன அழிக்கலாம், ஆனா அடிமை விலம் கொடுத்து விடுதலை சிங்கத்தை நீ நெருங்க முடியாது.
காவியமானவன் நீ, காலத்தை வென்றவன் நீ.
தானே எவரும் பிறந்ததில்லை என்றும் என்னை காக்கின்றார்.
மத்தவங்க காலில் இருக்கிற விலங்கு உடைச்சிட்டு கடைசியா உங்க கால் விலங்கு உடைக்க வர்றாமா?
தாயில்லாமல் நான் இல்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
உங்க மேல ஆணையா சொல்றேன், எப்படி நிறைவேற்ற.
உலகம் அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது, இன்று இதயத்தை தொடுகிறது. பார்வையிலே.